வணக்கம். நம்முடைய எலும்புகள் பலமாக இருக்கிறதுக்கு கால்சியம் சத்து மிக மிக அவசியம். கால்சியம் குறைபாடு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எலும்புகளில் பலவீனம், பாதிப்பு ஏற்படும். உடலில் கால்சியம் சத்து குறையிறத நம்ம இந்த 7 அறிகுறிகள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இவற்றை நம்ம அலட்சியம் செய்யக்கூடாது. வாங்க, அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நமது உடல் சீராக இயங்குறதுக்கு அத்தியாவசியமான பல தாதுக்களில் கால்சியம் மிகவும் முக்கியமானது. எலும்புகள் மற்றும் பற்களின் ஆரோக்கியத்திற்கு மட்டும் இல்லாமல் தசைகளின் செயல்பாடு, நரம்பு மண்டலத்தின் சிக்னல்கள் மற்றும் ஹார்மோன் சமநிலையிலும் கால்சியத்துக்கு முக்கிய பங்கு உண்டு. துரதிருஷ்டவசமாக பலருக்கும் கால்சியம் குறைபாடு இருக்கிறத ஆரம்ப கட்டத்தில் கண்டறியாமையே போயிடுறோம். இந்த குறைபாட்டை அலட்சியப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் அது பல தீவிர உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். கால்சியம் குறைபாட்டிற்கான காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உணவில் போதுமான கால்சியம் நிறைந்த உணவுகளை சேர்த்து கொள்ளாதது தான் முதன்மையான காரணம். கால்சியத்தை உடல் உறிஞ்சுறதுக்கு வைட்டமின் டி அத்தியாவசியமானது. வைட்டமின் டி நமக்கு சூரிய ஒளியிலிருந்து தான் கிடைக்கும். இப்போ நம்ம நிறைய நேரம் சூரிய ஒளியில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே இல்லை. முதல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் இளம் வெயிலில் குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் ஒரு அரை மணி நேரமாவதும் வெளியில் ஓப்பன் ஸ்பேஸில் சூரிய ஒளி படுற மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து அதெல்லாமே குறைஞ்சிருச்சு. வைட்டமின் டி குறைபாடு இருந்துச்சுன்னா எவ்வளவு கால்சியம் உட்கொண்டாலும் அது சரியாக உறிஞ்சப்படாது. இந்த விஷயம் நம்மள நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வைட்டமின் டி குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாவே நம்ம உணவில் கால்சியம் இருக்கிற உணவுகளை எடுத்துக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு calcium deficiency வராது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சிறுநீரக நோய் அதே மாதிரி கிரான்ஸ் டிசீஸ் போன்ற செரிமான பிரச்சனைகள், பாராதைராய்டு ஹார்மோன் குறைபாடு போன்றவை கால்சியம் உறிஞ்சுதலை பாதிக்கலாம். ஆன்டிபயோட்டிக்ஸ், ஸ்டீராய்டுகள் போன்ற சில மருந்துகள் கால்சியத்தின் அளவை குறைக்கலாம். சிலருக்கு மரபணு ரீதியாகவே கால்சியம் உறிஞ்சுற அல்லது பயன்படுத்தும் திறன் ரொம்ப குறைவாக இருக்கலாம். வயதாக ஆக எலும்புகள் பலவீனம் அடைய வாய்ப்பு இருக்கிறதுனால கால்சியத்தோட தேவை அதிகரிக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உணவுப் பொருட்களில் நம்ம அதை சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து கால்சியம் குறைபாட்டுக்கு முக்கிய அறிகுறின்னு பார்த்தீங்கன்னா எலும்பு பலவீனம் அடைகிறது. கால்சியம் எலும்புகளின் கட்டுமானத்திற்கு அடிப்படை. உடம்புல போதுமான கால்சியம் இல்லாதப்போ எலும்புகள் பலவீனம் அடைந்து எளிதில் உடையக்கூடியதாக மாறும். இது osteoporosis அப்படிங்கிற எலும்பு மெலிவு நோய்க்கு வழிவகுக்கும். லேசான அடியால் கூட எலும்பு முறிவு ஏற்படுறது இதன் முக்கிய அறிகுறி. குழந்தைகள் மற்றும் இளம் வயதினருக்கு கால்சியம் குறைபாடு இருந்தது அப்படின்னு சொன்னால் அவங்களோட எலும்பு வளர்ச்சி பாதிக்கப்படலாம். சும்மா கொஞ்சம் ஏதாவது விளையாடி கீழே விழுகும்போது கூட இந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்பட்டுச்சுன்னா அவங்களோட கால்சியத்தின் அளவை நம்ம பரிசோதனை பண்ணிக்கிறது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் தசை சுருங்கிறது மற்றும் விரிவடையும் செயல்முறைக்கு அவசியம். கால்சியம் குறைபாடு ஏற்படும் போது தசைகள் கட்டுப்பாடின்றி சுருங்கி தசைப்பிடிப்புகள் மற்றும் வலியை ஏற்படுத்தும். குறிப்பாக இரவு நேரங்களில் கால்கள், கைகள் மற்றும் முதுகில் இந்த வலி அதிகமாக இருக்கும். நிறைய நேரம் நம்ம கெண்டை பிடிக்குதுன்னு சொல்லுவோம். சில சமயங்களில் முக தசைகளில் கூட வலி அல்லது உணர்வின்மை கூட ஏற்படலாம். இது நமக்கு அடிக்கடி ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம கால்சியத்தின் அளவை பரிசோதனை பண்ணிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கால்சியம் உடம்பின் ஒட்டுமொத்த ஆற்றல் உற்பத்திக்கு உதவி செய்யுது. கால்சியம் குறைபாடு இருக்கிறவங்க தொடர்ந்து சோர்வாகவும் ஆற்றல் குறைவாகவும் ஃபீல் பண்ணுவாங்க. சின்ன வேலைகள் செஞ்சாலும் அதிக சோர்வு ஏற்படுறது, சோம்பல் மற்றும் தூக்கமின்மை போன்றவை இதன் அறிகுறிகள். இது மனநிலையையும் பாதிக்கும். இந்த நிலை தொடர்ந்தால் கால்சியத்தின் அளவை நம்ம பரிசோதனை பண்ணிக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பற்கள் பலவீனம் அடைகிறது. பற்களில் எனாமல் கால்சியத்தால் ஆனது. கால்சியம் குறைபாடு பற்களின் எனாமலை பலவீனப்படுத்தி பற்கள் எளிதில் அரிக்கப்படவும் சொத்தை ஏற்படுறதுக்கும் வழிவகுக்கும். ஈறுகளில் வீக்கம், ரத்தம் வடிதல், பற்கள் விழுதல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த மாதிரி நமக்கு பற்களில் பிரச்சனைகள் ஏற்படும் போது ஆரம்பத்திலேயே நம்ம கால்சியத்தை பரிசோதனை பண்ணிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கால்சியம் நகங்கள் மற்றும் முடியின் ஆரோக்கியத்திற்கும் முக்கியம். கால்சியம் குறைபாடு இருக்கிறவங்களுக்கு நகங்கள் சீக்கிரமாக உடஞ்சி போகும், ரொம்ப மெல்லிசாக இருக்கும், தலைமுடி வறண்டு மெலிஞ்சு ரொம்ப உதிர ஆரம்பிக்கும். இது வந்து ஊட்டச்சத்து குறைபாட்டின் பொதுவான அறிகுறி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கால்சியம் நரம்பு மண்டலத்தின் சரியான செயல்பாட்டிற்கு அத்தியாவசியம். கால்சியம் குறைபாடு இருக்கிறவங்களுக்கு மனநிலை மாற்றங்கள், பதற்றம், மன அழுத்தம், எரிச்சல் மற்றும் மன நிறைவின்மை போன்ற மனநல பிரச்சனைகள் ஏற்படலாம். சில சமயங்களில் மறதி மற்றும் குழப்பமும் ஏற்படும். அதே மாதிரி தோல் வறண்டு போகிறது, அரிப்பு, எக்ஸிமா போன்ற தோல் பிரச்சனைகளும் கால்சியம் குறைபாட்டால் ஏற்படலாம். சிலருக்கு தோல் மங்கலாகவும் பளபளப்பில்லாமையும் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் குழந்தைகிட்டேயோ பெரியவங்க கிட்டேயோ இல்லை உங்ககிட்டயோ நோட்டீஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உடனடியாக நம்ம கால்சியம் குறைபாட்டை சரி செஞ்சுக்கணும். சரி, கால்சியம் குறைபாட்டை எப்படி சரி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்ப நிலையிலேயே கண்டறிஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட தினசரி உணவில் கால்சியம் நிறைந்த பால், தயிர், சீஸ், பன்னீர், கீரை வகைகள், ப்ராக்கோலி, முட்டைக்கோஸ், சால்மன், மத்தி, காணாங்கெழுத்தி போன்ற மீன் வகைகள், அப்புறம் கொண்டைக்கடலை, ராஷ்மா, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு போன்ற பயறுகள் மற்றும் பருப்பு வகைகள் ஆகியவற்றை ரெகுலராக நம்ம உணவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. இது அத்தனையுமே நம்மளால் ரெகுலராக சேர்த்திக்க முடியாது. ஆனால் கால்சியம் நிறைந்த ஏதாவது ஒரு 2-3 ஐட்டமாவது நம்மளோட அன்றாட உணவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பால் பொருட்கள் அலர்ஜி இருக்கலாம். பால் பொருட்கள் அலர்ஜி இருக்கிறவங்க தாராளமாக ராகி சம்மந்தமான கஞ்சி, கூழ், அதே மாதிரி ராகி சேமியா இந்த மாதிரி தொடர்ந்து உணவில் சேர்த்திட்டு வரலாம். அதே மாதிரி முட்டை வந்து எந்த அளவுக்கு நம்ம ஒயிட் எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு கால்சியம் டெஃபிஷியன்சியை தவிர்க்க முடியும். கால்சியம் குறைபாட்டின் அறிகுறிகளை நம்ம ஆரம்பத்திலேயே கண்டறிஞ்சிட்டோம்னா உணவு மூலமாக சரி பண்ணிக்க முடியும். ஆனால் கொஞ்சம் சிவியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம கண்டிப்பாக மருத்துவரை அணுகிறது நல்லது. அவங்க வந்து நம்மளோட ரத்த பரிசோதனை மூலம் கால்சியத்தோட அளவை உறுதி செஞ்சுட்டு அதற்கேற்ப சரியான சிகிச்சை முறையை சொல்லுவாங்க.
சரியான நேரத்தில் கண்டறிந்து சிகிச்சை அளிப்பதன் மூலம் கால்சியம் குறைபாட்டினால் ஏற்படுற நிறைய பிரச்சனைகளை தவிர்த்துக்க முடியும். எல்லாமே உணவில் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால உணவில் நம்ம கவனம் செலுத்துறது ரொம்பவுமே அவசியம். அதே மாதிரி வெயிலில் வைட்டமின் டி நம்ம உடம்புக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால வெயிலில் வேலை செய்கிறக்கோ இல்லை உடற்பயிற்சி செய்கிறக்கோ இல்லை நம்ம நிறைய பேர் வந்துட்டு மொட்டை மாடியில் துவைக்கிற கல் அந்த மாதிரியெல்லாம் போட்டிருப்போம். அந்த மாதிரி துவைக்கிற நேரத்தை காலையில் மாற்றிக்கிறது, சாயந்தரம் கொஞ்சம் இளம் வெயிலில் வெளியில் ஒரு வாக்கிங் போகிறது, கொஞ்சம் வெயிலில் உடம்பு படுற மாதிரி நிற்கிறதெல்லாம் ரொம்பவும் நல்லது. தோல் கருத்துரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளாகட்டும் நம்மளாகட்டும் வெயிலை தவிர்க்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. முதல்ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா calcium deficiency அப்படின்னு நம்ம சர்க்கிளில் நம்ம பார்க்குறவங்க ரொம்ப கம்மியாக இருப்போம். நம்ம வந்து அந்த ஒரு ஏஜுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கால் வலி வரும், மூட்டு வலி வரும். அது வந்து நம்ம உடல் வெயிட்டுனால இருக்கலாம். நிறைய பேர்த்துக்கு இப்போ நம்ம மூட்டு வலி வர்றதை பார்க்குறோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சரளமாக நம்மளோட சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கே இந்த ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி பிரச்சனை வர்றதை நம்ம பார்க்க முடியுது. அதுக்கு முழுக்க காரணம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எப்போ கால்சியம் தேவையோ அப்போ வந்து அவங்க சரியாக கால்சியம் எடுத்துக்காதனால இந்த டிசீஸ் வந்து ரொம்ப சிவியராக போயிடுது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப மெலிஞ்சிருவாங்க. அவங்களால ஒரு சாதத்தை கூட கையில் பிசைய முடியாத அளவுக்கு எலும்புகள் வந்துட்டு ஒரு ஸ்ட்ரென்த்தே சுத்தமாகவே இருக்காது. ரொம்ப மெலிஞ்சிடுவாங்க, உட்காந்தா எந்திரிக்க முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைகளால் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. இந்த osteoporosis நோயால் பாதிக்கப்பட்டவங்கள ஒரு 2-3 பேர் நான் லைஃப்பில் மீட் பண்ணியிருக்கேன். அது ரொம்ப கொடுமை. அதனால் நம்ம கால்சியம் நிறைந்த உணவுகளை நம்ம அன்றாடம் சேர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் அவசியம். எதுவுமே வந்ததுக்கப்புறமா அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணி செலவு பண்ணுறதை விட வர்றதுக்கு முன்னாடியே நம்ம உணவில் ரொம்ப கான்ஷியஸாக இருந்துக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.